தம்பி, நம்ம கடையில் இப்போ என்னப்பா ட்ரெஸ் வந்திருக்கு புதுசா பொங்கலுக்கு? சொல்லுப்பா பாப்போம்.
செக்குடு ஷர்ட்ல எல்லாம் பிராண்டட்ல வந்திருக்குனே.
அப்படியா? என்ன விலையில வந்திருக்கு தம்பி?
350 ரூபாயில இருந்து 450 ரூபா வரைக்கும் இருக்குண்ணே.
300 ரூபான்னு சொன்னாங்க, நீ 350 ரூபான்னு சொல்ற.
300 ரூபாயில இருக்குண்ணே, பாருங்கண்ணே.
பொங்கலுக்கு கொடுக்குறீங்களா தம்பி?
உங்களுக்கு தானே.
ஆ, போடுங்க போடுங்க பாப்போம்.
எல்லுல இருந்து XXL வரைக்கும் இருக்குண்ணே நம்மள்ட்ட ஷர்ட்.
என்ன தம்பி, எஸ்ல இருந்து இருக்குன்னாங்க, நீ எல்லுல இருந்து இருக்குன்னு சொல்ற? தப்பு தப்பா சொல்லாத.
எஸ்ல இருந்து இருக்குதுண்ணே.
ஆ, ஓகே, காட்டு பாப்போம்.
பாருங்கண்ணே, நிறைய கலர்ஸ் நம்மள்ட்ட
ஐ, சூப்பர் சூப்பர் கலரா வந்திருக்கு. ஏ, துணி பாப்போம்ப்பா. என்னப்பா இப்படி தூக்கி தூக்கி போடுற? இருப்பா இருப்பா.
சூப்பரா இருக்குண்ணே.
ஆ, போடுப்பா போடுப்பா.
நல்லா இருக்குண்ணே.
ஓகே தம்பி, சூப்பரா இருக்கு சட்டையெல்லாம். கலர் போகாதுல்ல?
அதெல்லாம் சுத்தமா போகாதுண்ணே.
கலர் போச்சுன்னா திருப்பி கொண்டு வந்துருவேன்.
ரிட்டர்ன் கொண்டு வந்துருங்க கலர்.
ஓகேடா தம்பி, ஓகேடா தம்பி, நீ பேசுற பேச்சுக்கு பெருசா இருக்குடா.
பாருங்கண்ணே, கலர் எல்லாம் பிராண்டட்ண்ணே.
ஆ, நீ இவ்வளவுதான் கலர் இருக்கா தம்பி? இன்னும் இருக்குதா?
நிறைய இருக்கு பாருங்கண்ணே, நிறைய இருக்கு.
ஆஹா ஆஹா, எவ்வளவு கலரு கொட்டி கிடக்குதுடா தம்பி. எல்லாமே 300 400 தானா?
ஆமா.
பரவாயில்லையே, இவ்வளவு கலெக்ஷன் வச்சிருக்கீங்களே.